அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் பன்னெண்டு ராசிக்கு மாத பலன் சொல்ல இருக்கிறேன். சிம்மராசினர்களே, மார்கழி மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டாகும். நிலம், வீடு, மனை வாங்க, வீடு கட்ட வாய்ப்பு உள்ளது. வங்கியில் கடன் கேட்டால் கடன் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். மேலும் மறதி உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. கவனமாய் செயல்படவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து பலன் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வழக்குகள் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். இம்மாதம் முழுவதும் பணவரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசினர்களே, மார்கழி மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்பு உருவாகும். உங்கள் மனதைரியம் அதிகரிக்கும். தெளிவான முடிவெடுத்து சாதனை புரியும் மாதமாக அமைய உள்ளது. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. ஒரு சிலருக்கு வீடு கட்டும் பாக்கியமும் உண்டாகும். பூர்வீக சொத்துகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் பலன் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மருத்துவ செலவுகள் இம்மாதம் குறையவும் வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். இந்த மாதம் முழுவதும் பணவரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.